கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆமாம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, எத்தனை பேருக்கு ஆசை இந்த வருடத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி ஏற்ற காலத்தில் தீவிரமாய் ஆண்டவர் என் வாழ்க்கையிலையும் என்னுடைய படிப்பில், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய எதிர்காலத்தில் கர்த்தர் தீவிரமாய் ஏற்ற காலத்தில் காரியங்களை நடப்பிக்கணும்ன்ட்டு எத்தனை பேருக்கு ஆசையாக இருக்குது? ஆமீன். எல்லாருக்கும் ஆசை. ஆமாம்ல? கர்த்தர் தீவிரமாய் சில காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நடத்தணும் அப்படின்னா ஒரு குவாலிஃபிகேஷன் நம்மளுக்கு இருக்கணும். ஆமீன். அது என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, இப்போ நம்ம கூட நிறைய நேரங்களில் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு தேடி போகும்பொழுது இந்த தகுதி நம்மக்கிட்ட இருக்குதா நம்ம கிட்ட பார்ப்பாங்க. ஆமாவா இல்லையா? என்ன பார்ப்பாங்க? இந்த தகுதி நம்மளுக்கிட்ட இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா இந்த தகுதி இருந்தால் தான் அந்த வேலையை நம்மளால் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். நமக்கு அது தெரிஞ்சிருந்தால் தான் அதை என்ன பண்ண முடியும், அந்த காரியத்தை நம்ம செய்ய முடியும். ஒரு ஹையர் எஜுகேஷன், நான் மேல் படிப்புக்காக நான் படிக்கணும் அப்படின்னா அது கீழே நம்ம இருக்கும்பொழுது அந்த அந்த மார்க் நம்ம எடுத்துருக்கணும். அப்போ தான் அந்த காலேஜில் நமக்கு என்ன கிடைக்கும், சீட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஏற்ற காலத்தில் தீவிரமான காரியங்களை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் செய்யணும் அப்படின்னா ஒரு குவாலிஃபிகேஷன் என்னன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கணும். ஆமீன். இந்த ஒரு குவாலிஃபிகேஷன், இந்த ஒரு தகுதி நமக்கு இருக்கும் அப்படின்னா கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளுடைய சபைக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி தீவிரமாய் நம்முடைய வாழ்க்கையில் காரியங்களை நடப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் என் மேய்ப்பர். பக்கத்தில் கைகளை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தர் உன் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமீன். ஆமாம், வாசிக்கலாம். சங்கீதம் 23:1. ஆமீன். போதும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு 6 காரியத்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். 6 காரியமா அப்படின்னு ஒன்று நம்ம என்ன ஆகும், பயமாக இருக்கும். 3 லேட்டாகும். அதுவும் என்னம்மா பேசுச்சுன்னா பசி போய் பிபி ஹை ஆகி சுகர் லோ ஆகி எல்லாமே நடக்குமே நம்ம பாடியில் அப்படின்னு யோசிக்காதீங்க. சீக்கிரமாக முடிச்சிடுவேன். ஆமீன்.
ஆமாம், முதலாவது காரியம், நான் தாழ்ச்சி அடையேன். உங்கள் இருதயத்தில் கைகளை வைத்து நீங்கள் சொல்லுங்க, நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென். ஏன் நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடையேன். தாழ்ச்சி அடையேன் அப்படின்னா என்னன்னா, கர்த்தர் நம்மளை ஒரு குறைவு கூட இல்லாதபடிக்கு என்னை நடத்துறாரு பாருங்க, அதுதான் நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென். ஆமாம், நம்ம வாசிக்கலாம். எசேக்கியேல் 34வது அதிகாரம் 13-14. அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து, எவைகளை அப்படின்னா ஆடுகளை, ஆமென், அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளிலுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன். ஆமென். 14வது வசனங்களை வாசிக்கலாம். அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். ஆமென். கர்த்தர் சொல்றாரு, நம்ம தாழ்ச்சி அடைய மாட்டோம். ஏன் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நம்மளை எந்த மேய்ச்சலில் மேய்க்கிறாராமா? நல்ல மேய்ச்சல். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே என்னை நல்ல மேய்ச்சலில் மேய்ங்க ஏசப்பா. ஆமென். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, எப்படி நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன்னா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்கெல்லாம் இன்னும் நல்ல மேய்ச்சலை மேயலைன்னு அர்த்தம். ஆமென். யாரெல்லாம் இப்போ நம்மெல்லாம் கூட சில பேர் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா தப்பிச்சுக்கணும். அப்படி இல்லை ஏதோ இருக்கிறேன் அப்படின்னா இன்னும் நம்ம நல்ல மேய்ச்சலை காணலைன்னு அர்த்தம். ஒன்று, எங்கே நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம இன்னும் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து கொள்ளலைன்னு தான் அர்த்தம். எல்லாருக்கும் நல்லா இருக்குது, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இன்னும் நான் நல்லாவே இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா இன்னுமே நான் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து கொள்ளலைன்னு அர்த்தம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நம்மளை நல்ல மேய்ச்சலில் மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளிலே அவைகளை என்னது உயர்ந்த இடங்களிலே அவைகளுடைய தொழுவம் இருக்கும், அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும், இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலில் மேயும். ஆமென். எங்க மலையில? அந்த மலை எப்படியாப்பட்ட மலைன்னா உயர்ந்த மலை. என்ன மலை? உயர்ந்த மலை. இப்போ எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க உயர்ந்த மலை? இங்கே பார்க்குறீங்களா? உயர்ந்த மலை. அது பார்க்கும்போது எப்படி இருக்குது? ரொம்ப பசுமையாக இருக்குது.
ஏன் கர்த்தர் ஆடுகளை உயர்ந்த மலைகளுக்கு கர்த்தர் கொண்டு போறாங்க அப்படின்னா அங்க தாழ்ச்சி இல்லை. ஆமென். அந்த மலைகளில தான் குறைவு இல்லை. இப்போ நம்ம இந்த இடங்கள்ல ஆடுகளை மேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கீழேயே கொஞ்ச இடத்துல புல் இருக்கும், கொஞ்ச இடத்துல என்ன பண்ணாது, புல் இருக்காது. அதுவும் இப்போ நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே தரையாக இருக்குது. எந்த செடி கொடி என்னது இல்லவே இல்லை. எல்லாமே சிமெண்ட் தரையாக்கி ரோடு ஆக்கிடுறாங்க. அப்படி இல்லைன்னா தரையாக்கி வீடு கட்டிடுறாங்க. ஆடு மேயறதுக்குன்னு ஒரு இடமே இல்லை. அப்படியே இந்த ஆறு பக்கம் நம்ம கொண்டு போனாலும் குப்பையாக தான் இருக்குதே தவிர்த்து என்ன இல்லை, ஒரு ஆடு மாடு மேயறதுக்கு புல் இல்லை. இன்னைக்கு நம்ம கூட பாருங்க, கர்த்தர் நம்மளை கொண்டு போகிற இடம் தெரியுமா? என்ன இடம் தெரியுமா? உயர்ந்த மலை. ஆமென். எங்க கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு? உயர்ந்த மலைக்கு அந்த ஆடுகளை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. நம்ம உயர்ந்த மலைக்கு அவரோடு சேர்ந்து நம்ம நடந்து போவோம் அப்படின்னா நமக்கு அப்போ தாழ்ச்சி இல்லைன்னு அர்த்தம். ஆமென். யாரெல்லாம் இன்னும் அவிசுவாசமா எங்க நான் நல்லா இருக்கேன், அவங்களுக்கெல்லாம் நடக்குது, எனக்கு நடக்கலையே, ஆமா இருக்கேன், ஏதோ இருக்கேன் அப்படின்னு யாராவது நம்ம சொல்கிறோம் இல்லை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்னும் என் நல்ல மேய்ச்சலில் மேயலைன்னு அர்த்தம். ஆமேன். புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். சில ஆடுங்களை இப்போ நான் இதை இமேஜின் பண்ணி நான் பார்த்தேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஆடுகளை கர்த்தர் ஒரு உயர்ந்த மலைக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஆடுகள் கும்பலாக அது அவர் பின்னாடி வருது. அப்போ சில ஆடு சொல்லிச்சான், ஆண்டவரே இங்கே இல்லாததா மலை மேலே இருக்க போது, இங்கேயே நான் மேய்ஞ்சிக்கிறேனே அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொரு ஆடு என்ன பண்ணுச்சான், ஆண்டவரே கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிச்சான். இங்கே அங்கே அவ்வளோ தூரம்லாம் வேணாம், நான் இங்கேயே மேய்ஞ்சிக்கிறேன்னு சொல்லிச்சான். ஒரு ஆடு சொல்லிச்சான், ஆண்டவரே பார்க்கறதுக்கே பள்ளம் மேடுமா இருக்குது, என்னால் அவ்வளோ தூரத்துக்கு என்ன பண்ண முடியாது, வர முடியாது. நான் எங்கன்னா வழுக்கி அங்கேருந்து விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கால் ஃப்ராக்சர் ஆகிடும், கை காலெல்லாம் உடஞ்சி போயிடும். அங்கெல்லாம் வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன். என்ன சொல்லிச்சு? அங்கெல்லாம் வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான். கர்த்தரே கூப்பிட்டு சில ஆசீர்வாதங்களை கொடுக்கறதுக்கு உயர்ந்த மலைக்கு வான்னு சொல்லுவார். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? அவ்வளோலாம் வேணாம் ஏசப்பா, அவ்வளோலாம் வேணாம், உயர்ந்த மலைலாம் வேணாம், நான் இங்கேயே மேய்ஞ்சிக்கிறேன். ஆமேன். என்ன சொல்லுவோம்? அங்கெல்லாம் வேணாம். அதுக்கு எதுக்கு, அது என்னத்துக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மேலே ஏறுறதுன்னு வந்து ரொம்ப சுலபமானது கிடையாது. ஆமேன். நாங்கள் கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு போனோம், மலை மேலே.
அப்போ மலை மேலே ஏற ஏற என்ன ஆச்சு அப்படின்னா காது அடையும். என்ன பண்ணும்? காது அடைக்கும். அப்புறமா என்ன ஆகும்? வாந்தி வர மாதிரி இருக்கும், மயக்கமாக இருக்கும், கீழே குனிய முடியாது, தூக்கமும் வராது. ஏன்? மேலே ஏற ஏற காற்று அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன நடக்கும்? நம்மளால சுவாசிக்கிறதுக்கும் ஈஸியாக என்ன பண்ணாது, இருக்காது. அப்போது நான் உங்களுக்கு இது எதுக்கு நான் ஒப்பிடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில் கூட பிரச்சனை நம்மளை அழுத்துறதுக்கு பார்க்கும். ஆமே. மூச்சு விட கூட நான் திணற அளவுக்கு என்னை சுற்றில என்ன நடக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதனால் கர்த்தர் சொல்றார், மேலே ஏறி வா. ஏன் தெரியுமா? இங்கே உனக்கு குறைவு ஏற்படும், ஆனால் என் கூட நீ மேலே அங்கே வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் என்ன இருக்காது? குறைவே இருக்காது. நீ தாழ்ச்சியே அடைய மாட்ட. உனக்கு அந்த இடத்துல பசி நீ நினைக்கும் போதே நீ போய் அங்கே மேய்ந்து கொள்ளலாம். ஆமேன். அதனால பிரச்சனைகளை பார்க்காதீங்க. அந்த ஆடு குறை சொல்லிட்டு கீழேயே இருந்துச்சு பாருங்க. ஆண்டவரே கால் வலிக்கு ஏசப்பா, பார்த்தாலே பயமாக்குது ஆண்டவரே. இங்கேருந்து பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, பசுமையா இருக்குது மலை, ஆனால் மேலே ஏறுற அளவுக்கு எனக்கு பலன் இல்லை. சில டைம்ல ஆண்டவர் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார். என்னன்னா, ஏறி வரோமா, என்னது ஏறி மேலே வர்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா, கர்த்தருடைய கையை பிடித்து நான் வர்றதுக்கு ரெடியா இருக்குன்னா டெஸ்ட் பண்ணுவாரு. சில ஆடுகள் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துச்சாம். கொஞ்ச தூரம் தான் நடந்து போச்சான் பாருங்க. அந்த ஆடை கர்த்தர் தோளில் சுமந்து நடந்து போனாராம். இதை நான் இமேஜின் பண்ணி பார்த்த சில காரியங்களை. அப்போ கர்த்தர் டெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம அமைதியாகவே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கால் வலிக்காது, கை வலிக்காது, சோர்ந்து போக மாட்டோம். பிரச்சனை வந்தாலும் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது, அது நம்மளை அழுத்தாது. ஏன் தெரியுமா? அவர் நம்மளை சுமந்துன்னு போயினே இருக்கிறாரு. ஆமீன். இல்லை இது போதும் ஆண்டவரே, இது போதும் எனக்கு, இங்கே கீழே இருக்கிறதே நான் மேய்ந்து கொள்கிறேன், அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னா கடைசி மட்டுமா, கடைசி நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆமீன். ஏன் இன்னமும் நம்ம வாழ்க்கையில இல்லைன்ற சூழ்நிலை இருந்துனே இருக்குது? இன்னும் ஏன் நம்ம வாழ்க்கையில பலவீனம் இருந்துனே இருக்குது? இன்னும் ஏன் நம்ம வாழ்க்கையில ஒரு வெறுமை இருந்துனே இருக்குதுன்னா, இன்னும் நம்ம நல்ல மேய்ச்சலை மேய்ந்து கொள்ளலன்னு தான் அர்த்தமே. இன்னும் நம்ம மலையை ஏறவே இல்லை. இன்னும் அந்த ஆடுங்களை மாதிரி நம்ம என்ன சொல்றோம்? போதும், முடியாது ஏசப்பா. என்ன சொல்றோம்? முடியாத ஆண்டவரே. இன்னைக்கு நம்ம யோசித்து பார்க்கணும், நான் தாழ்ச்சி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, கர்த்தரின் மெய்ப்பராக இருக்கணும் அப்படின்னா, அவருடைய கரத்தை பிடிச்சிட்டு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பலவீனம் வந்தாலும் அன்று நான் உங்கள் கூட நான் நடக்க ஆயத்தமாக இருக்கிறேன்னு சொல்லணும். அதை கர்த்தர் நம்ம வாயிலிருந்து வருமான்றதை எதிர்பார்க்குறாரு. ஆமேன். அந்த ஆடு அமைதியாக இருந்தது பாருங்க. கொஞ்சம் மேய்ப்பர்கள் கொஞ்சம் தூரம் போச்சுன்னா திருப்பி அது தோளில் சுமந்து தான் போவாங்களே.
ஆமென். நடக்க முடியல, அது கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுது அந்த ஆடு, அங்கேயே நின்றுச்சு அப்படின்னா அவர் திரும்பி பார்த்து ஐயோ ஆடு நாள் நடக்க முடியல அப்படின்னு அதை என்ன பண்ணுவார்? கையில் எடுத்துட்டு அவர் நடந்து போவார். ஆமென். எப்படி நடந்து போறாருல? தனியாக நடக்கிறதே கஷ்டம், தோல்ல தூக்கின்னு சுமக்கிறது இன்னொரு கஷ்டம். இனி கர்த்தர் சொல்றாரு எல்லாத்தையும் அவர் சுமக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் நம்ம தான் நம்மளுடைய பிரச்சனையும் நம்மளுடைய பாடுகளை நம்மளுடைய பலவீனங்களை நம்மளுடைய இல்லாமையில் நம்ம என்ன பண்ணுறோம், நான் தான் சுமந்துன்னு இருக்கிறேன்னு நினச்சிட்டு இது போதும், இன்னும் போனால் இன்னும் கஷ்டமாயிடும் ஏசப்பா, இன்னும் நான் இன்வெஸ்ட் பண்ணால் இன்னும் கஷ்டமாயிடும், இன்னும் நான் மேல் படிப்புக்கு போகணுன்னா இன்னும் கஷ்டமாயிடும். நம்ம யோசிக்கிறோம், யோசித்துட்டே இருந்தோம்னா இது போதும் இது போதும் நம்ம இதே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மேய்ச்சலுக்குள்ளாய் கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டு போகவே முடியாது. ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும், கொஞ்சம் தூரம் அவரோடு நீங்கள் நடந்துட்டிங்கன்னா போதும், முடியாத சூழ்நிலை வரும். நான் வராதுன்னே சொல்ல மாட்டேன். ஆமென். பலவீனம் வரவே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், முடியாத சூழ்நிலை வரவே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வரும். ஆனால் எவ்வளோ வந்தாலும் நான் அவருடைய கரத்தில் இருப்பேன். ஆமென். நம்ம எல்லாருமே யாருடைய கரத்தில் இருப்போம்? அவர் நம்மளை தூக்கி சுமந்துன்னு போயிட்டே இருப்பார். அங்கே கீழே விடும் பொழுது, உயர்ந்த மலையில கொண்டு போய் விடும் பொழுது அங்கே நமக்கு எந்த தாழ்ச்சியுமே இல்லை பாருங்க. ஆமென். நான் தாழ்ச்சி அடையேன், அங்கே எனக்கு பசி இல்லை, அங்கே எந்த குறைவும் நமக்கு இல்லை. அடுத்து சொல்றாரு என்னது அது? உன்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் உன்னை கொண்டு போய் விடுகிறார். ஆமென். நம்ம தாகத்தோடு இன்னைக்கு நிறைய காரியங்களை நமக்கு இது நமக்கு நடக்காதா, தாகமாக இருக்கும்ல, ஒரு வாய் தண்ணி யாராவது கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, மரண தருவாயில இப்போ எதுவுமே இல்லை, ஒரே வறட்சி, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில யாராவது ஒரு வீட்டில் ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி கொடுத்தா அந்த நாக்குக்கு எவ்வளோ இன்பமாக இருக்கும். உயிரே ஒரு ஒரு நம்மளுக்கு சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இல்லை, ஆனால் அந்த ஒரு டம்ளர் தண்ணி நோ ஒரு பெரிய உயிரே என்ன பண்ண மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, ஏன் ஆண்டவர் இங்கே அமர்ந்த தண்ணி ஏன் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் ஒரு ஆறு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கர்த்தர் சொல்றாரு, அந்த புல்லெல்லாம் மேய்ந்துட்டு வந்துட்டு உனக்கு தாகமாக இருக்கும்ல, அமர்ந்த தண்ணீர் அப்படின்னா என்னன்னா சத்தமே இல்லாத தண்ணி. ஆமென். இப்போ ஓடுற தண்ணியில் ஆடு போய் என்ன ஆகும், உள்ளே இறங்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணும், அடிச்சிட்டு போயிடும். அங்கேயும் கர்த்தர் ஒரு பாதுகாப்பு என்ன பண்றாரு, அந்த ஆடுகளுக்கு கட்டளையிடுறாரு. என்னன்னா, அமர்ந்த தண்ணீர் அண்டை, உனக்கு எவ்வளோ வேணுமோ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், நீ அந்த தண்ணியை குடிச்சிக்கலாம். கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் எப்படி தெரியுமா, பெர்மனண்டான ஆசீர்வாதம், அது ஓடுற ஆசீர்வாதமே இல்லை. ஆமென். கர்த்தர் நம்மளை உயர்ந்த மலைக்கு கொண்டு போய் செழிப்பானதை காமிச்சு செழிப்பான மேய்ச்சலை நம்ம மேய்ந்து கொண்டு அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை. அது எதுக்கு குறிப்பிடுறாரு கர்த்தர்னா, நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் இப்படியாப்பட்ட ஆசீர்வாதம் தான், நம்மளை விட்டு ஓடி போகாது. சில ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா வந்த மாதிரியே இருக்கும், அது நம்மளை அழிச்சிடும்.
இப்போ ஆறுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோயேன், ஆறை பார்த்தாலே ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படியே நதி என்ன பண்ணும், தண்ணி புரண்டு ஓடிட்டே இருக்கும். ஆனால் மெதுவாக ஓடுற தண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஆசையாக நம்ம அது பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கணும் போல இருக்கும். ஆனால் ஓடுற நதியில் நம்ம பக்கத்தில் போய் என்ன பண்ண முடியாது, உட்கார முடியாது. ஆனால் அமர்ந்த தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அது பக்கத்தில் நம்ம போய் உட்காரலாம், அது கைகளில் எடுக்கலாம், அது உள்ளே போய் நிற்கலாம், அந்த தண்ணியை குடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஓடுகிற நதின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது கிட்ட கூட தூரமாக இருந்து பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் எப்படியாப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? அமர்ந்த தண்ணி. ஆமீன். அது ஓடுறது இல்லை, நீ அது உள்ளே கூட உட்காரலாம். ஆமீன். நம்ம அடிச்சுட்டுனா என்ன பண்ண மாட்டோம், போக மாட்டோம். சில ஆசீர்வாதங்கள் அடிச்சுன்னு போயிடும், அவ்வளோதான். திருப்பி அது என்ன பண்ணாது, வராது. சில ஆசீர்வாத நன்மைகள் எப்படியாப்பட்டதா இருக்கும் அப்படின்னா வரும். ஆனால் அது எப்படி நம்மளை பார்த்து சில பேர் சொல்லுவாங்களே, இவங்க எப்படியா வாழ்ந்தாங்க தெரியுமா, இவங்களுக்கா இந்த குறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை நம்மளை கொண்டு போய் விடும் பொழுது அந்த செழிப்பும் அந்த ஆசீர்வாதமும் ரொம்ப நாளைக்கு நம்ம லைஃப்ல அது இருந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த குறையுமே இருக்காது. அதுதான் அமர்ந்த தண்ணீர் அண்டை. ஆமீன். நம்மளுக்கு எந்த தாகமும் இருக்காது. ஆனால் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மலைகளின் மேலே போகணும். ஆமீன். உயர்ந்த மலைக்கு போகணும். பார்க்கும்போதே பெருசாகுதே, ஜெபிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குதே, ஐயோ ஆண்டவர்கிட்ட போயிட்டா இதெல்லாம் செய்யாம இருக்கணுமே, எப்போ இதெல்லாம் நம்ம யோசித்துனே உக்காந்துட்டே இருக்கிறோமோ செழிப்பான இடத்துக்கு நம்மளால என்ன பண்ணவே முடியாது, போகவே முடியாது. நிலையான ஆசீர்வாதத்துக்குள்ள நம்மளால என்ன பண்ண முடியாது, போகவே முடியாது. ஆசீர்வாதம் வேற, நிலையான ஆசீர்வாதம்ன்றது வேற. எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் வேணும்? கை தூக்காதீங்க, நெக்ஸ்ட் கேட்பேன். எத்தனை பேருக்கு நிலையான ஆசீர்வாதம் வேணும்? அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில நிறைஞ்சே இருக்கணும் அப்படின்னா கர்த்தரோட உயர்ந்த மலைக்கு நம்ம போகணும். ஆமீன். அங்கே செழிப்பு, அங்கே அமர்ந்த தண்ணீர், அங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அங்கே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற விதம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா நீடித்த நாட்களாய். ஆமீன். அது நம்ம வாழ்க்கையில் அது நிலைச்சே இருக்கும். ஆமீன். அதனால் அந்த மலையை பார்க்கும்போதே இது வான ஆண்டவரே கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க. கிறிஸ்தவர்களாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க. நிறைய காரியங்களை மற்ற ஜனங்கள் மாதிரி என்னால் பண்ண முடியலேன்னு கஷ்டப்படாதீங்க. ஏன் தெரியுமா? இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் உண்டு. அவங்கெல்லாம் பண்ணாததான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி சொல்லாதீங்க. ஒரு கஷ்டத்தின் பாதையில நம்மளை ஆண்டவர் கொண்டு போறாரு அப்படின்னா, இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை ஆண்டவருக்காக நான் அந்த பாவத்தை செய்யாம இருக்கிறேன்னா நான் உயர்ந்த மலையில் அவரோடு நடந்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம்.
அந்த கஷ்டத்தின் பாதையிலே நான் நடக்கும்பொழுது அந்த பள்ளத்தில், அந்த மேடில், அந்த பாறைக்கு மத்தியில் பூச்சி வரும், பாம்பு வரும், எல்லாமே வரும். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, நம்மளை பயமுறுத்துறதுக்கு. நான் மலை மேலே ஏறும்போதே சில காரியங்கள் வரதான் செய்யும். ஆனால் கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் சொல்றார், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆமீன். இந்த மலை மேலே ஏறும் பொழுது இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வரும் தான், அவிசுவாசமாய் தோன்றுகிற காரியங்கள் சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வரும் தான். அப்படியே வந்தாலும் ஆண்டவரே நான் உங்க கூட நான் நடக்கிறேன், நீங்க நான் இல்லை, நீங்க என் கருத்தை பிடிச்சுக்கோங்க. நான் நிறைய முறை சொல்றது, நான் எப்பவுமே செபிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது இங்கே வந்து நிற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் எங்கன்னா போகிற காரியமாக இருந்தாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும், ஆண்டவரே உங்களுக்கு சித்தம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போவாதீங்க. ஆமீன். நீங்கள் எனக்கு முன்பதாய் நீங்கள் அந்த இடத்துல இருப்பீங்க அப்படின்னா என்னை கொண்டு போங்க. அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல எனக்கு முன்னாடி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போகாதீங்க ஆண்டவரே. ஆமீன். இந்த ஜெபத்தை நம்ம செய்யணும். மலை மேலே ஏறுமே, மலை மேலேயா, அவ்வளோ தூரமா, இது கஷ்டமாச்சே, அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா மலை மேலே ஏற வேண்டியது அவசியம்தான். கஷ்டத்தை தாண்டி போகணுன்றது அவசியம். ஆமீன். கஷ்டமே படாதீங்க, நான் உங்களுக்கு சொல்லவே மாட்டேன். கஷ்டப்படுங்க. கர்த்தருக்குள்ள அந்த கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னா, என் ஃப்ரெண்டெல்லாம் இந்த பாவத்தை செய்கிறாங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இல்லையா, இது ஏன் நான் செய்யக்கூடாது, அப்படி கர்த்தருக்கு பயந்து நான் செய்யாமல் இருக்கிறேன் அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போயின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். அதை உங்களுக்கு உணர்த்திட்டே இருக்கிறார். இல்லை வா, மேலே ஏறி வா. அவங்கெல்லாம் கீழே இருக்கிறாங்க, நம்ம எங்கே போகிறோம்? மேலே ஏறி போயிட்டே இருக்கிறோம், செழிப்பான நகரத்தை நோக்கி. ஆமீன். ரெண்டாவது ஒரு விஷயம், என்னை தேற்றி நடத்துகிறார். ஆமீன். வாசிக்கலாம் 23:3. தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளில் என்னை நடத்துகிறார். வாசிக்கலாமா? எசேக்கியா 34:16 வசனம். நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். போதும். ஆமென். கர்த்தர் சொல்றாரு, சில ஆடுங்கள் மலை மேலே ஏறிடுச்சு பாருங்க, நானும் உயரத்துக்கு வர என்ன பண்ணிருச்சு, ஆண்டவர் கூட ஏறி போயிருச்சு. ஏறி போயிட்ட உடனே ஆண்டவர் திரும்பி பார்க்குறாரு, ஒன்று காணும். என்னாச்சு? ஒன்று காணும். கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் அந்த மலை மேலே அப்படியே விட்டுட்டு என்ன பண்றாரு ஆண்டவர், குழந்தை எங்கேயோ தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி ஓடி போயிட்டு என்ன பண்றாரு, அதை தேட ஆரம்பிக்கிறாரு. சிலது நீங்க படத்துல பார்க்குற மாதிரி பாறைக்கு பின்னாடி பக்கமா சறுக்கி என்ன பண்ணிருச்சு, விழுந்துருச்சு. இன்னும் சிலதும் இருக்குது, பார்க்கலாமா அது என்ன ஆடுன்னு. சில ஆடுகள் எப்படியா இருக்குமானா சேத்துல மாட்டிக்கிச்சான். சில ஆடுகள் என்ன ஆயிடும், சேத்துல மாட்டிக்கும். சில ஆடுகள் புதர்ல போய் என்ன பண்ணிக்கும், மாட்டிக்கும். இது என்ன ஆடுனா அடங்காத ஆடு. என்ன ஆடு? அடங்காத ஆடு. இந்த அடங்காத ஆடை கர்த்தர் சொல்றேன், இன்னைக்கு நம்ம கூட கிறிஸ்துவத்துல நிறைய அடங்காத ஆடு இருக்குது. ஆமீன். சபைகளில் நிறைய அடங்காத ஆடு இருக்குது. அந்த ஆடு எப்படின்னு நான் சொல்றேன். அவங்கள பார்த்து அவங்கள ஒரு வேளை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா அடங்காத ஆடு அப்படின்லாம் போய் சொல்றாதீங்க. அது என்ன அடையாளம் நான் சொல்றேன் பாருங்களேன். அந்த ஆடு சபைக்கும் வரும், மசூதிக்கும் போகும். அந்த ஆடு சபைக்கும் வரும், வேற மலைக்கும் போகும். அந்த ஆடு சபைக்கும் வரும், தாயத்துக்கும் கட்டிக்கும். அந்த ஆடு வேதத்தையும் வாசிக்கும், சபைக்கும் வரும், நேர காலத்தை பார்க்கும். அந்த ஆடு சபைக்கும் வரும், இந்த நேரம் சரியில்லை, இது ராவு காலமா இருக்குது, நல்ல நேரத்துல வெயின் பார் சொல்லும். இதெல்லாம் எந்த ஆடு? அடங்காத ஆடு. இதுதான் இந்த சில ஆடுங்களை பார்த்து கூட கர்த்தர் மனதுருகி சொல்றாரு, நான் அந்த ஆடுகளை தேடி போறேன். சபைக்குள்ளாம் இதெல்லாமே செய்யாத நம்மளை விட அவரு கவலை ரொம்ப அதிகமான கவலையும் அன்பும் பாசமும் யாரு மேல? இவங்க மேலதான். ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்காக மாத்திரம் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு பூமிக்கு வரல. இந்த பூமியில இருக்கிற சகல ஜனங்களும், ஆமீன், உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படி தான் அவருடைய சித்தமா இருக்குது. ஆமீன். அதனால இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்ம அந்த மற்ற ஜனங்களை பார்த்து வேற எதுவுமே என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நம்மளை விட அதிகமாக யாரை நேசிக்கிறாரு? அடங்காத ஆடுகளை நேசிக்கிறார். அந்த ஆடுகளை பார்த்து எவ்வளோ அழகாக கையை நீட்டி இருக்கிறார் பாருங்களேன், வா. ஆமீன். இன்னைக்கு நம்மளும் கூட ஒரு வேளை உள்ள இருக்கிற நம்ம கூட சில காரியங்கள்ல சில சிந்தனையில தோன்ற சில விஷயங்கள்னால நம்ம கூட ஓடி போயிருக்கலாம், நம்ம கூட ஆண்டவர் விட்டு தூரமா போயிருக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சபையும் நல்லா இருக்குது, அந்த இடத்துக்கும் போய் பார்ப்போமே, அப்படியாப்பட்ட ஆடுகளும் இருக்குது, அப்படியாப்பட்ட ஆடுகளும் இருக்குது. அங்கே போய் என்ன ஆகிடும்? புதர்ல மாட்டிக்கும். சில ஆடுங்க பார்க்க தண்ணி சூப்பராக இருக்குதேன்னு போகும். ஆனால் அது என்ன குழி உள்ளே போயிடும்ல, பொத குழியாக கூட இருக்கலாம். அங்கே கூட சில ஆடுகள் என்ன பண்ணிடும்? போயிடும். ஏன்னா மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா இவ்வளோ காரியங்களும் நம்ம சுற்றி இருக்குது. நம்ம பார்வை கர்த்தரின் மேலே மாத்திரம்தான் இருக்கணுமே தவிர்த்து, அந்த புதர் நல்லா இருக்குதே, அந்த தண்ணி நல்லா இருக்குதே, அந்த குளம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதே, அங்க போய் தான் பார்ப்போமே, ரொம்ப நாள் நான் ஜெபம் பண்ணிட்டேன், இந்த காரியம் இந்த சபையில நடக்கல, அங்க போய் பார்ப்போம். குழந்தைக்கு இந்த காரியம் சபையில நான் நிறைய காரியம் ஜெபம் பண்ணிட்டேன், ஐயா கிட்டலாம் நான் ஜெபம் பண்ணிட்டேன், நானும் நிறைய ஜெபம் பண்ணிட்டேன், இந்த காரியம் நடக்கல, அப்படியே ஒரு மசூதிக்கு போயிட்டு அந்த ஐயா கிட்ட ஊதின்னு வந்துடலாம். அப்படியே தூரமா போயிட்டு அந்த இடத்துல ஒரு மரத்துக்கீழ ஒரு ஐயா உட்காந்துட்டு இருப்பாரு, அவர்கிட்ட ஒரு கருப்பு கயிறோ சிவப்பு கயிறோ நம்ம வாங்கி கட்டிக்கலாம், கண்ணு படாம இருக்கும் குழந்தைக்கு. அப்படி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அடங்காத ஆடுகளை போல அப்படி எங்கன்னா மாட்டிக்கினா மரத்தடியில் இருக்கிறவர் வரமாட்டாரு, மசூதியில் இருக்கிறவர் வரமாட்டாரு, வேற எங்க யாருமே வரமாட்டாங்க, இங்க இருக்கிறவர் கூட வரமாட்டாரு. நான் உங்களுக்கு உண்மையை சொல்றேன், பாஸ்டருங்க கூட சம்டைம் என்ன பண்ண மாட்டாங்க, நிறைய நேரங்களில் வர மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றார், அவர் உங்களை தேடி வர்றாரு. அவர் உங்களை தேடி வந்து அவர் உங்களை தூக்கி, இந்த 3 பிக்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த ஆடு பாருங்களேன், அனாதையாக ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. இன்னைக்கு நிறைய நேரங்களில் மனுஷர்னால கைவிடப்பட்ட சூழ்நிலையில என் கூட யாருமே இல்லையேன்னு நினச்சி எங்கேயோ நம்ம தொலைந்து போயிருப்போம் அப்படின்னா கர்த்தர் சொல்றார், உங்களை தேடி கர்த்தர் வந்திருக்கிறாரு. ஆமென். ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாய் கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களை நான் சில காரியங்களை செய்துட்டு அவருடைய சமூகத்தை விட்டுட்டு நான் எங்கேயோ ஒரு சேத்துல போய் மாட்டின்னு இருக்கேன் அப்படின்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறாரு. ஆமென். ஒருவேளை நான் நிறைய நாட்கள்ல நிறைய காரியங்களை மூட நம்பிக்கையில சில காரியங்களை நான் செய்திருக்கிறேன். கண்ணு பற்றும், திருஷ்டி பற்றும், நேரம் பார்த்து, நாளை பார்த்து, கிழமையை பார்த்து, செவ்வாய்க்கிழமையில ஊருக்கு போவாத, பல்லி வலது கையில விழுந்துருச்சு நல்லது இல்லை, வலது கண்ணு துடிச்சா நல்லது, இந்த கண்ணு துடிச்சா நல்லது இல்லை. ஏம்மா அங்க இருக்கிற நரம்புக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சம்டைம் அது கண்ணு துடிக்கும். அப்படி இல்லைன்னா நான் தூங்காமல் என் கண்ணுக்கு ரொம்ப நான் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன் அப்படின்னா கண்ணு என்ன பண்ணும், அங்கே இருக்கிற நர்வ்ஸு துடிக்க தான் செய்யும். ஆனால் நம்ம ஆட்கள், ஐயோ இந்த கண்ணு துடிக்குதே நல்லது இல்லை பழகுதே, இந்த கண்ணு துடிக்குது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
பூனை குறுக்கில் போயிருச்சு, நல்லது இல்லை அப்படின்வாங்க. வேற என்ன? நான் சின்ன வயசுல ஒன்று பார்த்துருக்குறேன். ஒரு கருப்பு காக்காவை பார்த்தா பிரச்சனை. ஆமாம் தானே? அது என்னது? அண்டங்காக்கா. ஆ, சண்டை வருமா? ஆ, ஒரே ஒரு காக்காவை பார்த்தா சண்டை வரும். ஆனால் அதே அண்டங்காக்காங்களை நான் குரூப்பாக பார்த்தா என்ன வராது? சண்டை வராது. இப்படி சின்னதுல தான் ஸ்கூலில் ஆரம்பிக்குது பாருங்க. அது பல்லி வரலும் பூனை வரலும் கழுத வரலும் வந்து நிற்குது. சின்ன வயசுல ஆரம்பிக்கிற ஒரு மூட நம்பிக்கை பெருசாகிற வரலும் வருது. அடங்காத ஆடு. ஆனால் கர்த்தர் சொல்றார், நம்மளை விட்டுறலையே ஆண்டவர், நான் உங்களை தேடி வரேன். ஆமீன். கர்த்தர் நம்மளை தேடி வந்து, வசனம் சொல்லுது, நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டது அப்படின்னா மற்றவர்களினால புறக்கணிக்கப்பட்டது. ஒருவேளை நம்ம சபைக்கு வந்து சபையில் இருக்கிற ஆட்களே இப்படி இருக்கிறாங்களே, கிறிஸ்தவத்தில் இருக்கிற ஆட்களே இப்படி இருக்கிறாங்களேன்னு பார்த்து கூட நிறைய பேர் சபைக்கு வெளியே போயிடுறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இதுதான் உண்மை. என்ன யோசிக்கிறாங்க? சபைக்கு வர்றவங்களே இப்படி இருக்கிறாங்களே, கிறிஸ்தவர்களே இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி நிறைய பேர் சபைக்குள்ளே வராமல் வெளியவே இருக்கிறாங்க. அதுதான் துரத்துண்டது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம மற்றவர்களை துரத்தி அடித்திருக்கிறோமா, அல்ல சபைக்கு நேராக நிறைய பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்திருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, துரத்துண்டதை. ஆமேன். ஒருவேளை இன்னைக்கு நம்ம கூட சில பேர்களை பார்த்து இடறி இருப்போம் அப்படின்னா, இவங்களே இப்படி பண்றாங்களே அப்படின்னு இடறி இருப்போம். நான் கர்த்தர் சொல்றாரு, உங்களை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். ஆமேன். துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து அப்படி அந்த ஆடு ஓடும்பொழுது என்ன ஆகுமானா, சிலது பாறையில சிக்கி முள்ளுகளில் சிக்கி கொம்பு உடஞ்சிடும், முட்டி எலும்பு உடஞ்சிடும். கர்த்தர் சொல்றாரு, அந்த எலும்புகளை கட்டி, காயங்களை கட்டி, நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். ஆமென். கர்த்தர் உங்களை திடப்படுத்த வல்லவராயிருக்கிறார். இந்த பிக்சரை பார்த்தீங்களா? அனாதையா எங்கேயோ ஒரு ஆடு நிற்குது. அதை கர்த்தர் தேடி போய் அதை கொண்டு வந்து அதை காயங்களை கட்டி. இன்னைக்கு ஒருவேளை நிறைய பேர் நம்ம இருதயத்தை